அவன் ஒருத்தனக்காக எல்லாரும் உங்க வாழ்க்கைய பழைய டிக் பண்ணிக்கலாம் அவரோட வாழ்க்கை எந்தோடய வாழ்க்கை ஒன்றுதான் சார் அவனுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்து செத்தால சாகுமே தவிர காலேஜுக்குள்ள நுழைய மாட்டோம் அப்படியா வெரி குட் உங்க இஷ்டம் இப்போ நான் சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க நீங்க எத்தனை நாள் ஸ்ட்ரைக் பண்ணாலும் சரி எத்தனை நாள் உண்ணாவிரதம் இருந்தாலும் சரி விஜய காலேஜ்லயே சேர்த்துக்க மாட்டேன் வழி விடுங்க சார் ஏன் சார் விஜய் டிசைன் பண்ணிக்கலாம் அவசியம் காரணத்தை சொல்லணுமா ஆமா

இதையெல்லாம் பண்றதுனால மாணவர் சக்தியை அடைக்கலான்னு கனவு காணாதீங்க மாணவத்துக்கு எப்பவுமே ஆணம் அதிகம் சார் அடக்கி வச்சிட்ருக்குறோம் ஜாக்கிரதை ஸ்டூடெண்ட்ஸ் பவரை சாதாரணமா நினைச்சிடாதீங்க சார் எங்களால் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் நாங்க நினைச்சா ஒரு நாட்டோட தலையெழுத்தையே மாத்தி காட்ட முடியும் எங்க கிட்ட விளையாடாதீங்க இப்போ நாங்க உங்களுக்கு ஒரு மணி நேரம் டைம் தரோம் அதுக்குள்ள மறுபடியும் என்ன காலேஜ்ல சேர்த்துக்கோங்க இல்ல இதுக்கு மேல உங்க ஆத்திரத்தை என்னால் தடுத்து நிறுத்த முடியாது அதனோட விளைவு என்ன ஆகும்னு என்னால் சொல்ல முடியாது இப்ப வீட்டுக்கு போய் ஒரு நல்ல முடிவோட வாங்க ஆமா இதா பிரின்சிபல் விடு உள்ள போய் கவனிச்சு ஏய்! டேடாடா நீங்க நீதா விஜய டிஸ்கமிஸ் பண்ணியா ஆமா அதுக்கு என்னப்பா ஆ ஆ ஆ ஆ விதை மாணவிகளிடம் முறைகேடாக நடந்ததால் இதனால் கோபமடைந்த தாக்கியும் காளிகளின் துணையுடன் கல்லூரி பொருட்களை எரித்து சாம்பலாக்கியும் என்ன அநியாயமா இருக்கு ராக்கி எரிச்சது ஆனா நான் தான் நியூஸ் போட்டிருக்கீங்க தம்பி நான் சொல்கிறது கே என்ன சார் கேட்கறது இதுதான் உங்க பத்திரிக்கை தர்மமா இதுதான் நீங்க படிச்ச படித்த படிப்பா நாட்டில் நடக்கிற அக்கிரமத்தை உள்ளது உள்ளபடியே சொல்ல வேண்டிய ஒரு பத்திரிக்கை ஆசிரியர் கேவலம் காசுக்காக இப்படி பண்ணிட்டீங்களே சார் உங்களுக்கு மனிதாபிமானம் இல்ல மனசாட்சி இல்லை மனசாட்சி இருக்கிறதுனால தான் என் வேலையை நான் ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு வீட்ல உட்காந்துருக்கேன் சாரி சார் நாங்க கொஞ்சம் ஆத்திரப்பட்டுட்டோம் நீங்க எழுதுலன்னு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம் சார் ஆனா ஒன்று இந்த நியூஸை படிச்சுட்டு மத்த காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் எங்களை பற்றி எவ்வளோ கேவலமாக நடப்பாங்க இதை படிக்கிற பொதுமக்கள் எவ்ளோ தப்பா நினைப்பாங்க ஒவ்வொரு காலேஜுக்கும் போய் கத்தி கத்தி சொல்ல முடியுமா இதை நாங்க செய்யலன்னு இல்ல தெரு திருவா டமரட்சி சொல்ல முடியுமா இதை நாங்க செய்யலன்னு நடந்த உண்மையை மற்ற மாணவர்களுக்கும் மக்களுக்கும் எப்படி சார் தெரிவிக்கிறது அதுக்கு ஒரே வழி நீங்க உங்களுக்காக ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கிறது தான் பத்திரிகை நடத்துறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை அது ஒரு பெரிய போராட்டம் நடத்துற மாதிரி அந்த போராட்டம் யாரை எதிர்த்து பணம் பதவி அதிகாரம் அராஜகம் இது எல்லாத்தையும் எதிர்த்து நாட்டுல நடக்குற உண்மைகள் மக்கள் தெரிஞ்சுக்கணும் உண்மைகள் பொது மக்கள் கிட்ட போய் அப்படியே உண்மைகள் உங்க பத்திரிகை அச்சில ஏறணும் ஆனா அந்த உண்மைகளை பெருந்தன்மையோட ஏத்துக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்ம அதையும் மீறி நீங்க நிஜங்கள் எழுதும் போது உங்களை பல பேர் கை போலாம் காண போலாம் ஏலாம் இது எல்லாத்துக்கும் நீங்க தயாரா சார் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுனா அதுக்காக உயிரே கொடுக்க நான் தயார் நானும் தயார் நானும் தயார் நாங்க எல்லாரும் தயார் நீங்க எல்லாரும் தயார் நானும் தயார் காலேஜ் பசங்க நல்ல கிராண பாட்டு பாடுறவனுங்க காலேஜ் கட்டடிச்சு இடத்துல கலாட்டா பண்றவனுங்க இப்படி எல்லாம் ரொம்ப கேவலமா நினைச்சிட்டு இருக்காங்க சார் அந்த எண்ணத்தை மாத்தி காட்டுறோம் குட் थैंक यू சார் சார் நம்ம பத்திரிக்கைக்கு என்ன பேர் வைக்கலாம் நாளைய தீர்ப்பு நாளைய தீர்ப்பு மாணவர்கள் பேரில் நாச வேலை விஜய் மீது வீண் எப்படி நம்ம ஹெட்லைன் அரசினர் கலைக்கல்லூரி மாணவன் ரவுடி ராக்கியின் கும்பல் கல்லூரி முதல்வரை தாக்கி கல்லூரி பொருட்களை எரித்து நாசம் செய்துவிட்டு அந்த பழியை அப்பாவி விஜய் மீதும் அவர்கள் நண்பர்கள் மீதும் வேண்டும் என்று சுமத்தி இந்த முழுக்க முழுக்க பொய்யான செய்தியை சத்திய ஒளி நாளேடு வெளியிட்டிருக்கிறது ஆகவே இந்த உண்மைக்கு புறம்பான செய்தியை நம்ப வேண்டாம் என்றும் பாதிக்கப்பட்ட விஜய்க்கு

இன்று முதல் சென்னையில் உள்ள எல்லா கல்லூரி மாணவர்களும் காலவரையின்றி ஸ்ட்ரைக் செய்வதாக மாணவர் பேரவை முடிவு செய்துள்ளது என்கொயரிக்கு டிபி வந்திருக்கறா? குட் मॉर्निंग மை டியர் ஸ்டூடண்ட்ஸ். உங்க பிரச்சனையை பேசி தீர்க்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். थैंक வெரி குட். அப்ப வாங்க உள்ள போலாம். சாரி சார். உள்ள ஒருத்தர் கூட அடி எடுத்து வைக்க மாட்டோம்.

ஒரு நல்ல மாணவனே காரணம் இல்லாம வெளிய அனுப்பிறதால விசாரணை வெளிய தான் நடக்கணும் இங்கயா இந்த நடு ரோட்லயா எப்படிமா பொறுங்க சார் இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடத்தை ஒரு கோட்டை மாத்தி காட்றோம் ஐசக் டீ கடையில இருந்து ரெண்டு சேர் எடுத்து வாடா டேய் மாப்ள காலேஜுக்கு டிபி வந்திருக்காரா என்கொயரி கேட்லயே நடக்குது எங்க நடந்தா என்ன அந்த டிபி என்ன கிழிக்க போறாரு ஏய் ஒண்ணு நடக்காது ஏதாவது நடந்தா எங்க அப்பா இருக்கார்ல சரி வா என்னதான் நடக்குது போய் பாப்போ விஜய் நல்லவர் நல்லவர்னு நீங்க எல்லாரும் சொல்றீங்க ஆனா காலேஜில் அவர் ரவுடியா நடந்துட்டு இருந்திருக்கார் ஒரு நல்ல மாணவனை அடிச்சு காயப்படுத்தி அதனால தான் நாங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டோம்னு எனக்கு வந்து ரிப்போர்ட் சொல்லுது இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க நல்லா இருக்கு சார் உங்க ஸ்டேட்மெண்ட் யார் ரவுடின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாருங்க தெரியும் நான் இல்லாதவன் சார் ராத்திரி நேரத்துல வேலை செஞ்சு பகல்ல படிச்சிட்டு இருக்கிற ஒரு ஏழை என் வேலையை கெடுத்து வயிற்றுல அடிச்சான் பணத்தை கொடுத்து ரவுடிகளை செட் பண்ணி என்ன அடிச்சு காயப்படுத்தினான் போலீஸ்க்கு லஞ்சம் கொடுத்து

சொல்லவே வெக்கமா இருக்கு சார் லேடி டாய்லெட் குள்ள பூந்து என்ன நாசிங்க பண்ணிருக்கான் தெரியுமா அதுக்கு நான் சாட்சி இவனோட பொறுக்கித்தனத்தை பொறுக்க முடியாம ரெண்டு ஸ்டூடெண்ட் படிப்பே நிறுத்திட்டாங்க சார் இத கேக்க வந்த பேரண்ட்ஸ் கிட்ட இதெல்லாம் இந்த வயசுல சகஜம் தானே சப்போர்ட் பண்ணி அமைச்சிருக்காரு இந்த பெரிய மனுஷன் ஓகே ஓகே நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா கூட இருக்கலாம் ஆனா அப்படி நடந்தா கூட அதை எங்களுக்கு தெரியப்படுத்தணுமே தவிர நீங்களா சட்டத்தை கையில் எடுத்துக்கிறது பிரின்சிபால் வீட்டுக்கு போறது அவர் முகத்துல கட்டையால் அடிச்சு காயப்படுத்துறது காலேஜுக்கு உடமையான பொருள்களை எடுத்து எரிச்சு நாசம் பண்றது இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் இல்லை சார் அதெல்லாம் நாங்க செய்யல நான் எப்படிப்பா நம்புறது அப்ப சொல்லு பிரின்சிபல் அடிச்சது யாரு காலேஜ் உண்மையெல்லாம் ராஜசேகர் மாணவர்களுக்கு வழிகாட்டியா இருக்க வேண்டிய நீங்களே இப்படியெல்லாம் நடந்துக்கலாமா அசிங்கமா இல்ல சாரி சார் உடனே விஜய காலேஜ்ல சேர்த்து நடந்த தவறுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் எல்லாரும் சந்தோஷமா உள்ள போங்க இல்ல சார் எங்க போராட்டம் விஜய் காலேஜில் சேர்த்துக்கிறது மட்டும் இல்ல இந்த பொறுக்க பையன் ராக்கி உடனே காலேஜ் விட்டு டிஸ்மிஸ் பண்ணணும் லஞ்சத்தை வாங்கிட்டு இதுக்கெல்லாம் உடனே இருந்த பிரின்சிபாலையும் உடனே டிஸ்மிஸ் பண்ணனும் ஊழல் பிரின்சிபாலை ஊழல் பிரின்சிபாலை ஊழல் பிரின்சிபாலை ஊழல் பிரின்சிபாலை ஊழல் பிரின்சிபாலை ஊழல் பிரின்சிபாலை ஓகே உங்க ஒரு புடிய சாரி மிஸ்டர் ராஜசேகர் உங்களையும் இந்த மாணவன் ராக்கியும் உடனே காலேஜ் விட்டு நான் டிஸ்மிஸ் பண்ணுறேன் பெயிண்ட் இப்போ சாதாரண டிபி பிரின்ஸ்பல்லையும் ராக்கி டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு பிரின்சிபல் அப்படி அவர் வேற போனாலும் பரவாயில்ல ராக்கி யாரு அருண்மேத்தாவுடைய பையன் அவரையே டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு ஓ மந்திரி இப்போ என்னைய பண்ண போற என்ன நீயே பண்ண சொல்றீங்க நீ ஒன்னும் செய்ய வேணாம் நீ நேரா கோட்டைக்கு போற செய்ய வேண்டியதை செய்யற அந்த டிபி ஐய வேலைய விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு திரும்பி இங்கே வர தூக்குறதா என்னங்க விவரம் கட்டதமா பேசுறீங்க நானே ஒவ்வொரு நாளும் ராசி பலன் பாக்குற மாதிரி தினமும் பத்திரிகை பார்த்து தான் நான் மந்திரியா இருக்கிறனா இல்லையான்னு ஊர்ஜிதம் பண்ணிக்கிறேன் இந்த நிலைமையில டிபி இல்ல அவங்க பியூன கூட தூக்க முடியாது சார் இவர் சொன்னதெல்லாம் உண்மை உண்மை தேவை வேற ஒன்றும் இல்லை இவரு இங்க வந்தா தான் உட்கார்றத அங்கே விழுந்தா விழுந்ததுதான் எந்திரிக்கிறதே இல்ல சும்மா ஆளுக்கால் பேசிட்டு இருக்காதீங்க இனிமே உங்க யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை இந்த விஷயத்தை நானே டீல் பண்ணிக்கிறேன்